الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் கட்டளைகளை ஏற்று நடப்பதன் மூலமும் அல்லாஹ் தடுத்தவைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதன் மூலமும் நம் ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம் என்கிற எண்ணத்தில் இவ்வுரை அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நவீன காலகட்டத்தில் டெக்னாலஜி என்று அழைக்கப்படுகின்ற நவீன தொழில்நுட்பங்களும் சோசியல் கம்யூனிகேஷன் என்று அழைக்கப்படுகின்ற தகவல் தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. ஒரு பக்கம் இதன் மூலம் நம்முடைய தேவைகள் இலகுவாக ஆன போதிலும் இதன் மூலம் ஏற்படக்கூடிய விபரீதங்களும் ஆபத்துகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. இன்றைய காலகட்டத்தில் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த நவீன கண்டுபிடிப்புகள் நம் வாழ்வின் ஒரு முக்கிய அங்கமாக காணப்படுகின்றது. சமூக ஊடகங்களில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகள், அவர்கள் பரிமாறக்கூடிய விஷயங்கள், அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தையும் நாம் சற்று கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாத்தின் தார்மீக விஷயங்களை விட்டும் இஸ்லாத்தின் போதனைகளை விட்டும் வேறு விதமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மால் காண முடிகின்றது.
இது போன்ற சமூக ஊடகங்களில், சமூக தொலை தொடர்பு சார்ந்த விஷயங்களில் ஒருவருக்கொருவர் அந்தரங்க விஷயங்களை யாரும் கவனிக்க மாட்டார்கள், யாரும் பார்ப்பதில்லை என்கிற கண்ணோட்டத்தில் தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை சர்வசாதாரணமாக பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்று சொன்னால், இது போன்ற சமூக வலைதளங்களில் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிமார்களும் குழந்தைமார்களும், குழந்தைகளுக்கு தாயாக இருக்கக்கூடியவர்களும் தந்தைகளாக இருக்கக்கூடியவர்களும் மனைவிமார்களுக்கு கணவன்களாக இருக்கக்கூடியவர்களும் இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியது என்பது வேதனை அளிக்கிறது. இது போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் மலேசியா கம்யூனிகேஷன் என்கிற அமைப்பும் மல்டிமீடியா கமிஷன் என்கிற அமைப்பும் சேர்ந்து கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை சுமார் 500க்கும் மேற்பட்ட தவறான வலைதளங்களை முடக்கி இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் இது போன்ற பாவங்களில் நம்மை அறியாமல் நாம் ஈடுபடும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறது என்பதை உணர்த்தும் விதமாக ஒரு சில குர்ஆன் ஆயத்துகளும் ஹதீஸ்களும் காண கிடைக்கின்றன. இதில் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், ஒன்று, ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய சுய மரியாதையும் அவனிடம் இருக்கக்கூடிய அவமானமும் பறிபோகும். ஒரு மனிதன் தன்னுடைய இறைவனை நோக்கி வர வேண்டும், திரும்ப வேண்டும் என்கிற நிலை எப்பொழுது அவனுடைய கடைசி நிலையாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவமானப்படும் பொழுதுதான் அவன் இறைவனின் பால் நெருங்கி வருவான். ஆனால் ஒரு தவறுகளை, ஒரு பாவங்களில், இது போன்ற பாவங்களில் ஈடுபட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய சுயமரியாதையை இழப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அவமானத்தையும் பெரிதாக கருதவில்லை என்கிற நோக்கத்தில் அவர்கள் இது போன்ற பாவங்களில் மூழ்கி இருப்பது என்பது நமக்கு வேதனை அளிக்கின்றது. ஒரு ஹதீஸில் உக்பா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நமக்கு பரிச்சயமான ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷித்த, உனக்கு வெட்கமில்லை என்று சொன்னால் நீ விரும்பியதை செய்து கொள். இதன் காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனத்தில் வெட்கம் எதுவரை இருக்குமோ அதுவரை அவன் தவறான விஷயங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வான். அந்த வெட்கம் அவனை பல்வேறு விதமான தீய விஷயங்களிலிருந்து அவனை பாதுகாக்கும். அவனிடம் வெட்கம் இல்லை என்று சொன்னால் பல்வேறு தவறான விஷயங்களுக்கு அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வான் என்பது இந்த ஹதீஸின் பொருளாகும். இரண்டாவது விஷயம், எப்பொழுது ஒரு மனிதன் பாவத்தில் மூழ்குகிறானோ அவனுடைய வாழ்வாதாரத்திலிருந்து அவனுக்கு தேவையான பரக்கத் அவனை விட்டும் நீங்குகிறது. இதனை உணர்த்தும் விதமாக ஒரு ஹதீஸ் இப்படியும் காணப்படுகிறது. இன்ன ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்க பிதம்பி யுஸீபு. உண்மையில் ஒரு நபர் அவர் செய்த பாவத்தின் காரணமாக அவருடைய வாழ்வாதாரத்திலிருந்து அவர் தடுக்கப்படுகின்றார். மூன்றாவது விஷயம், நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நம்மை கூடிய விரைவில் அழித்துவிடும். நம்மை மட்டும் அழிக்காது, நம்மை சார்ந்தவர்களை அழித்துவிடும் என்பதற்கு உதாரணம் குர்ஆனில் இப்படியும் ஒரு வசனம், وَمَا كَانَ رَبُّكَ مُهْلِكَ الْقُرَى حَتَّى يَبْعَثَ فِي أُمِّهَا رَسُولًا يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِنَا وَمَا كُنَّا مُهْلِكِ الْقُرَى إِلَّا وَأَهْلُهَا ظَالِمُونَ. நபியே, நம் வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கும் தூதர் ஒருவரை அவர்களுடைய தலைநகருக்கு அனுப்பி வைக்காத வரையில் எந்த ஊர்களையும் உம்முடைய இறைவன் அழிப்பவனாக இல்லை. மேலும் எந்த ஊரையும் அதன் மக்கள் அக்கிரமக்காரர்களாக இல்லாத வரையில் நாம் அழிப்பவராகவும் இல்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்திலிருந்து நாம் உணரக்கூடிய விஷயம், இதற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். இதில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் பலமுறை இறைவனை பற்றி அவர்களிடம் எட்டி வைத்த போதிலும் இறைவனுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் கட்டுப்படுவதாக இல்லை, இறைவனுக்கு மாறு செய்பவர்களாகவே இருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் அவர்கள் அழிந்தார்கள் என்பதை வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. எனவே பல்வேறு நியமத்துகளை கொண்ட நம் நாடு இது போன்ற பாவத்தில் மூழ்கி இருப்பதன் காரணமாக, சமூக எல்லைகளை அவர்கள் கடப்பதன் காரணமாக ஒரு சமூகம் மட்டும் சீரழிந்தது மட்டுமல்லாமல் அந்த ஒட்டுமொத்த ஒரு கூட்டம் மட்டும் சீரழிந்தது போதாது என்று ஒரு சமூகமும் அதனுடன் சேர்ந்து தீவிற்கு உள்ளாக்கப்படுவதை நம்மால் காண முடிகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸ், இய்யாக்கும் முஹர்ரகாத்தி துனூபி ஃபஇன்னஹுன்ன யஜ்தமிஅன அலா الرجل ஹத்தா யுஹ்லிக்னஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், பாவங்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். உண்மையில் அது ஒரு மனிதனை அழிக்கும் வரை அவனுக்கு எதிராக அந்த பாவங்கள் எல்லாம் ஒன்று கூடுகின்றனர். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லாம் உண்மையான முஃமின்கள் என்று நெஞ்சை மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள். உண்மையான முஃமின்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் முஃமினூன் என்கிற சூராவில் இப்படியும் கூறுகின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன்.
இறைநேசம் கொண்ட முஃமின்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர். அவர்கள் எத்தகையவர்கள்? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், அவர்கள் தொழுகையில் மிகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இறைவனுக்கு அஞ்சிய நிலையில் அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றுவார்கள். வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதுன். வீணான மற்றும் தேவையில்லாத விஷயங்களை விட்டும் அவர்கள் தங்களை தவிர்த்துக் கொள்வார்கள். வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாஇலூன். அவர்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட ஜகாத்துகளை தவறாது அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இதற்கு வரக்கூடிய ஆயத் மிகவும் முக்கியமான ஆயத். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். அவர்கள் தங்களுடைய வெட்கத்தலங்களையும் மர்மஸ்தலங்களையும் பாதுகாத்துக் கொள்வார்கள் என்பதாக. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் உண்மையான முஃமின்கள் பட்டியலில் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷயங்கள் அனைத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உற்றார் உறவினர்களை இது போன்ற சமூக வலைதளங்களிலிருந்து, சமூக தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி உள்ளவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه.